எனக்கு சப்போர்ட் பண்ண சொன்னா உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கு, என்னை திருப்பி திருப்பி கேள்வி எடுக்குது.
ஆ, ஆமா.
என்ன நினைச்சுக்கிட்ட?
என்ன இப்ப என்னதான் செய்ய போற?
அதாவது இந்த வயசுல இவங்கெல்லாம் இங்க உட்கார்ந்துருக்காங்கன்னு என்ன அர்த்தம்?
ஆ. ம். என்ன அர்த்தம்? சாக சொல்றியா?
ஏய் அப்படி சொல்ல, இந்த வயசுல அப்படி உட்கார்ந்துருக்காங்கன்னா என்ன?
ஏய். ஆ.
எல்லாம் அன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாடு அப்படி, கம்பு, கேழ்வரகு, கேப்ப, கோதுமை அப்படி நல்ல உணவுகளை சாப்பிட்டதுனால இன்னைக்கு திடகாத்திரமா உட்கார்ந்துருக்கிறார்.
சாப்பாடு. ம். சரி.
இன்னைக்கு சாப்பிடுற சாப்பாடுல சத்து இருக்கா?
இல்லையா?
என்ன இருக்கு?
ஆ.
அன்னைக்கு மாடு சாணி போட்டுச்சு, இன்னைக்கு சந்திரன் போடுது.
இன்னைக்கு ஐ.
ஏய் இன்னைக்கு மாடு சாணி தான் போடுது.
ஆ? சாணி தானே.
அன்னைக்கு மாடு சாணி போடுச்சுன்னா எடுத்து கரைச்சி அப்படி வாசலை தெளிச்சா கமகமன்னு மணக்கும்.
மணக்கம்ல.
இன்னைக்கு மாடு சாணியை கரைக்கிறான், மனுஷ சாணி வாட வருது.
சி.
அன்னைக்கு மாடு நெல்லு புல்லு கொள்ளு எல்லாம் சாப்பிடுச்சு.
சாப்பிட்டுச்சு.
இன்னைக்கு மாடு என்ன சாப்பிடுது?
என்ன சாப்பிடுது?
பேப்பர் சாப்பிடுது, பீங்கான் சாப்பிடுது, பிளாஸ்டிக் சாப்பிடுது, அட்டை சாப்பிடுது, எல்லாத்தையும் சாப்பிடுது.
சாப்பிடுது.
அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
என்ன ஆகும்? எல்லாம் கிழிச்சுக்கிட்டு வெளில வராதா?
எல்லாம் கிழிச்சிட்டு வெளில வராதா?
ம்.
நாகரிகம் பெருகி போச்சு.
பெருகி போச்சு.
என்னைக்கு டிராக்டர் வந்துச்சோ அப்பவே வீட்டுல உள்ள மாட்டை பூரா அழிச்சுட்டான்.
அழிஞ்சு போச்சு. ஆ.
நாகரிகம் பெருகிருச்சு பெருகிருச்சுன்னு என்னென்ன வேலையை செய்யறாங்கிற.
ஆ.
அன்னைக்கெல்லாம் மாட்டு சாணியை கொண்டு வயல்ல போடுவேன், நல்லா நல்லா வயல் வந்து செழிச்சு அப்படி வளர்ந்து நிற்கும்.
ம். நிக்க.
இப்போ உரம் போடுறேன், உப்பு போடுறேன், களைக்கொல்லியை போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்னு எல்லா உணவுலையும் கெமிக்கல் கலந்துருச்சு.
கலந்துருச்சு.
நாகரிகம் பெருகி போச்சு.
பெருகிருச்சு.
அன்னைக்கு என்ன வளர்த்த ஆத்தா மாறு 16 முளை சேலையை கட்டி தெருவில் நடந்து வந்தா அந்த அம்பாலே வர்றது மாதிரி இருக்கும், கையெடுத்து கும்பிடலாம்.
ம். ஆமா.
இன்னைக்கு நம்ம ஆளு சுடிதார்னு ஒன்றை போட்டுக்கிட்டு மேல ஷாலும் போடாம ஒன்றும் போடாம 1.5 அடிக்கு ஸ்டூல் மாதிரி ஒரு செருப்பை போட்டுக்கிட்டு இந்த டிக்கி அப்படி ஏற்றி விட்டுக்கிட்டு நடந்து வந்தா குதிரை வந்தது மாதிரி இருக்கும்.
ம். சரி. போட்டுக்கிட்டு. ஆத்தி. ஆஹா, நீங்க எல்லாரும் அதைத்தான் பாப்பீங்க.
ஏ சேலைக்கு எதுக்குடி மாறாப்பு?
ஆ? எதுக்கு?
மானத்தை மறைக்கத்தானே.
ஆமா,
அதுக்கு ஒரு சுடிதாருக்கு ஷால்னு ஒன்று இலவசமா கொடுத்தானா இல்லையா? அதை போடுறதா இல்லையா?
கொடுப்பாங்க.
நம்ம உள்ளே போடுறது இல்லை.
ஆஹா. இல்ல.
ஆனா வீட்டில் இருக்க பொம்பளை புள்ளையே ஒரு நைட்டியை போட்டு வந்துச்சுன்னா ஏமா கழுதை இந்த துண்டு எடுத்து மேலே ஓடு, என்ன நாயே அப்படின்னு சொல்லி கேட்கணும் கேட்கணும் கேட்கணும்.
சொல்லணும். ம்.
என்னதான் நாகரிகம் பெருனாலும் தமிழனுக்கும் ஒரு பண்பாடு இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, அதை கடைபிடிக்கணும்.
இருக்கு. கண்டிப்பா.
ஆனா நம்ம வீட்டில் உள்ள பையல ஒரு வண்டி கேட்கறான்னா இந்த டிவிஎஸ் வண்டியை உருட்டுப்பா, இந்த ஸ்கூட்டியை தள்ளிட்டு போ அப்படின்னு சொல்லணும்.
ம். ஆமாப்பா. ஆஹா. சொல்லணும்.
ஸ்கூட்டியை தள்ளிட்டு போடான்னா ஸ்கூட்டியில் ஒரு பொம்பளை பிள்ளைய பூரா தள்ளிட்டு போயிட்டுறா போ.
தள்ளிக்கிட்டு போறாங்க போ.
ஆனா ஒரு சின்ன வண்டியை வாங்கி கொடுத்தா தான் என்ன, அவனுக்கு KTM எப்பி செட்டுன்னு 2 லட்சம் 3 லட்சத்துல வண்டியை வாங்கி கொடுத்து அதை 100ல போயிட்டு 108ல வரேன்.
ம். ஆஹா. ஐயோ பாவத்தை. ஆ.
எங்கன பார்த்தாலும் கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்.
சரி.
வாழ வண்டிய வயசுல சின்ன சின்ன வயசுல செத்து போறான். இவன் மட்டுமா போய் விழுகிறான்?
ம். அப்புறம்?
அவன் பாட்டுக்கு அப்பாவி அவனால இந்த ரோட்ல நடந்து வந்து அவனையும் மோதி கொண்டு விடுறான்.
ம்.
என்னையா அது? தலைக்கவசம் உயிர் கவசம்னு காவல்துறை நண்பர்கள் அங்கங்க நின்றுகிட்டு அபராதம் போடுறாங்க. எதுக்கு? ஒரு தடவை அபராதம் போட்டா மறுதடவை திருந்தி திருந்தி எப்படியாவது ஹெல்மெட் வாங்கி மாட்டான்னு தான் பாக்குறாங்க.
எதுக்கு? ஆமா.
ஆனா நம்மாலும் மாட்ட மாட்டான்.
ஆஹா.
அந்த வண்டியில போறது நம்ம தான் வெளில தெரியணும்னு வெறும் மண்டையோடவே போறது, அப்புறம் மண்டை போச்சுன்னு வர வேண்டியது.
அதானே கொடுமை தான்.
என்னையா அது கொடுமையா இருக்கு.
ஆ.
அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு.
ம்.
அதனால காவல்துறை நண்பர்கள் சொல்லக்கூடிய விதிமுறைகளை நீங்க கடைபிடிச்சே ஆகணும்.
ஆமா.
ஆமா, போலீஸ் அங்க நிக்குதுன்னா ஓயாம எங்கிட்டே நிக்குதுன்னு இந்த பக்கம் ரூட்.